வாங்க, ரெண்டு ஆப்பிள் பத்தின இந்த சிம்பிள் கதையில இருக்கிற ஒரு பெரிய பாடத்தை பார்க்கலாம். நாம எல்லாருமே சில சமயம் ரொம்ப அவசரமா ஒரு முடிவுக்கு வந்திருப்போம் இல்லையா? இந்த கதை அத பத்தி தான். கதை ஒரு சின்ன பொண்ணுல இருந்து தொடங்குது. அவ கையில ரெண்டு ஆப்பிள் இருக்கு. இத பார்த்துட்டு அவங்க அம்மா வராங்க. அந்த ஆப்பிள்ல ஒன்ன கேக்குறாங்க. அவங்க கேட்டது ரொம்ப சிம்பிளான ஒண்ணுதான், ஒரு அம்மா தன் குழந்தைகிட்ட கேக்குற மாதிரி தான். ஆனா அந்த பொண்ணு ஒரு செகண்ட் யோசிக்கிறா. அந்த தயக்கத்தை அவங்க அம்மா கவனிக்கிறாங்க. ஆனா அடுத்து அவங்க செஞ்சது பாக்குறதுக்கு ரொம்ப சுயநலமா, யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணா இருந்துச்சு. அவ்வளவுதான், அந்த அம்மா முகத்துல இந்த சந்தோஷம் போய் ஒரே ஷாக் ஆயிட்டாங்க.
தன்னோட பொண்ணு இப்படி பேராசையா நடந்துகிட்டாலேன்னு அவங்களுக்கு ரொம்ப ஏமாற்றமா போயிடுச்சு.
அம்மா இப்படி அதிர்ச்சியா இருக்கும்போது அந்த பொண்ணு ஒரு ஆப்பிள அவங்க கிட்ட குடுக்கறா. அவ சொன்ன காரணம் அந்த தப்பான புரிதலையே ஒரு அழகான நிமிஷமா மாத்திருச்சு. சோ பாத்தீங்களா, இங்க விஷயம் ஆப்பிள் இல்ல, நாம மத்தவங்களோட செயல்களை எப்படி பாக்குறோங்கிறது தான்.
நீங்க யாரா வேணா இருக்கலாம், உங்களுக்கு எவ்வளவு அனுபவம் வேணா இருக்கலாம், ஆனா இந்த விஷயம் எல்லாருக்கும் பொருந்தும்.
சோ இதிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் ஒன்னே ஒண்ணுதான், யாரையும் அவசரப்பட்டு எடை போடாதீங்க. நாம பாக்குறது பெரும்பாலும் முழு உண்மையோட ஒரு சின்ன துண்டு மட்டும்தான். கடைசியா ஒரு கேள்வி, உங்க வாழ்க்கையில நீங்க யாரோட நோக்கத்தையாவது இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?